Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது SBI Cards and Payment Services. 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மூமெண்டம் ட்ராப்புங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 717ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 825 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். ஆனால் இவங்கள மாதிரியான ஃபினான்ஸ் கம்பெனிஸுக்கு வந்து பேமெண்ட் சர்வீஸ் கம்பெனிஸ்க்கும் இது வந்து தவிர்க்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் லெவலில் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 24 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 7 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 8 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். 2024 ரிப்போர்ட்டை தான், ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் அக்சஸ் பண்ணுறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ 544% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 2023ல 231 இருந்தது, 1492ங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட 3 இயர்ஸ் சிஜிஆரே பார்த்தோம்னா 127.2, 5 இயர்ஸ் சிஜிஆர் 37, நல்லா அடிச்சு மேலே போயிருக்கிறான். இதே மாதிரியே க்ரோத் ஆஸ்பெக்ட்லேயே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு நல்ல பாசிட்டிவ் பாயிண்டாக தான் இருக்கும், ஃபேவரபிள் பாயிண்டாக தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது cash from financing. Cash from ஃபினான்சிங்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா 3 வருஷமா பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. 2021ல 431ன்னு இருந்தது, 2022ல 5000, 2023ல 7000, இப்போ 8000 அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. நான் முழு எண்ணம் மாத்திரம் சொல்லிட்டு வரேன், வளர்ச்சியிலேயே இருக்கு. இப்போ 3 இயர்ஸ் சிஜிஆர் பார்த்தோம்னா 169ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த சைடு பார்த்தோம்னா 5 இயர்ஸ் சிஜிஆர் 25 தான் இருந்திருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி அவங்களும் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க 3 வருஷமா.
அவங்களும் 3 வருஷமா கூடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஈவன் நம்ம சொல்லலாம் 2021மே சொல்லலாம். 2022ல கொஞ்சம் இறங்கிட்டு திருப்பி மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 வருஷமாவே ஒரு அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து கம்பெனிக்கான ஒரு பாசிட்டிவ் சைனை தான் நமக்கு கொடுக்குது. இப்போ நம்ம இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்மளுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு பார்க்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு 2200 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய 3 இயர்ஸ் சிஜிஆர் பார்த்தோம்னா 24.2ஆ இருக்கு. 5 இயர்ஸ் சிஜிஆர் 27.5ஆ இருக்கு. அப்படியே நெருக்கி வந்துட்டாங்க. ஓவர் டேக் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம முக்கியமாக நம்ம வந்து நெட் ப்ராஃபிட் அண்ட் அதர் திங்ஸை மாத்திரம் பார்க்குறோம். இப்போ இவனுடைய ஆனுவல் ரிப்போர்ட் நம்ம வந்து 2024 எடுக்கிறோம். 2024 மார்ச்ல வந்து இருக்கக்கூடிய ஆனுவல் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 6.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 24 சாரி 22.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 31 ஹையா இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் 34, இதுவும் ஹையா இருக்கு. நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 14 இருக்கு, இது மாடரேட்டா இருக்கு. அப்ப நெட் ப்ராஃபிட்டை தவிர்த்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், எபிட் எல்லாமே ஹையா இருக்கு. சரி, இப்போ இவனோட என்ஐஎம் ஜிபிஐ பார்ப்போம். ஜிபிஐ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜிபிஏ என்பிஏ ரெண்டுமே இவங்களுக்கு ரிப்போர்ட் ஆகல. என்ஐஎம் 24.71% இருக்கு. கிட்டத்தட்ட 24% இவங்களுக்கு மார்ஜின் நிக்குது அப்படிங்கிறது இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இபிஎஸ் வந்து நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட இபிஎஸ் பார்த்தோம்னா கான்ட்ரிபியூஷன் 10 வருஷமா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு, குறையல. எனக்கு தெரிஞ்சு குறையல. ஆமா, ஒரே ஒரு இடத்துல இந்த இடத்துல 2022 கிட்ட 2021 மார்ச்ல மாத்திரம் ஒரு 3 ரூபா குறைஞ்சிட்டு திருப்பி அடுத்த வருஷத்துல இருந்து பிக்கப் ஆகி போய்கிட்டே இருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப இவன் வந்து என்ன பண்றான், 2023 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ரூபா 60 பைசா கூடி இருக்கிறான். அதே மாதிரி இப்பவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கணும். இது ஒரு நமக்கு ஒரு பார்வை, இது ஒரு எதிர்பார்ப்பு. அதே மாதிரி சப்சிக்வெண்டா 2026க்கும் ஏறணும். அப்பதான் அது நமக்கு வந்து சரியா இருக்கும். இப்ப இந்த 25ங்கிறதே ஹை, இந்த 25ங்கிறது ஹை. ஸோ இப்போ 2021லயே அவன் இந்த ஹையை வச்சிருந்தான். இந்த 10க்கு வரும்போதே இந்த ஹையை வச்சிருந்தான். அப்ப அது ஓவர் எக்ஸ்பென்சிவா மாறிடுச்சு, அது வந்து எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக் ஆயிருச்சு. இப்ப 25க்கே அவன் வச்சிருக்கிறதே எக்ஸ்பென்சிவா இருக்குங்கிறதே மனசுல வச்சுக்கிறோம். இப்ப இவனுடைய சப்சிக்வெண்டா இவனுக்கு வந்து 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க 13.3% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அனாலிசிஸ்ட். அது மாதிரி 13% குறைஞ்சது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 22ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 24.5ஆகவும் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் அனாலிசிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். 2026க்கு இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 32 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷனே.
அப்போ ஹை எஸ்டிமேஷன் எவ்வளோ வருதுன்னா 36 வருது. ஹை எஸ்டிமேஷன் 36 வருது. லோ எஸ்டிமேஷன் 26 வருது. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய லெவலில் 2026க்கு டிஃப்ரென்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவன் கொஞ்சம் குறைஞ்சாலும் எதிர் இப்பவே வந்து இதில் தான் இருக்கிறாங்க, எதில் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் தான் இருக்கிறாங்க. அப்போ கீழே கொஞ்சம் சப்போர்ட் அடித்தா இபிஎஸ் வந்து பிஇ ரேஷியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும். அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து மேலே ஏறும்போது, அதாவது இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனை நோக்கி, ஹை எஸ்டிமேஷனை நோக்கி பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அப்போ அதை நோக்கி மேலே ஏறும்போது கொஞ்சம் பிரேக் அவுட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கரண்டா இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்குறோம். குவார்டர்லி ரிசல்ட் அவைலபிளா இருக்கிறது Q3 2024-25ஓட Q3 வரைக்கும் வந்துருச்சு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 30% கீழே இறங்கியிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 0.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய், சாரி 200 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 30 பைசா கம்மியாகி 4 ரூபான்னு இருக்கு. அப்ப இவன்கிட்ட என்னதான் பேட்டர்ன் இருக்கு? மார்ச் மாசம் கூட எடுத்திருக்கிறான், அதை ஒட்டி கம்மியாகிட்டே வந்திருக்கிறான். அப்ப ஒவ்வொரு மார்ச்சும் இதே ரிப்பீட் ஆகுதா அப்படின்னு சொன்னா ரிப்பீட் ஆகுது. 2024ல 7 எடுத்திருக்கிறான், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு டிசம்பர் வரைக்கும் கம்மியாயிட்டான். அதே மாதிரி 2023 மார்ச்ல 6.3 எடுத்திருக்கிறான், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு டிசம்பர் வரைக்கும் கம்மியாயிட்டு அப்படியே பூஸ்ட் ஆயிருக்கிறான். அதே மாதிரி 2022ல என்ன நடந்திருக்கு, அப்பவும் இதே தான். 2021 டிசம்பரை காட்டிலும் 2 ரூபா கூட எடுத்திருக்கிறான் 2022 மார்ச்ல. ஆனா அந்த தடவை மார்ச் மாசம் முடிஞ்சு ஜூன் மாசமும் ஒரு 50 பைசா கூடி இருக்கு. அப்புறம் செப்டம்பர் டிசம்பர் குறைஞ்சு திருப்பி வந்து மார்ச் 23ல 2023ல வந்திருக்கு. அப்ப 2023 மார்ச்ல வந்து பார்த்தோம்னாக்கா இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்றோம் அப்படின்னு சொன்னா 20 பைசா கூடி இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 70 பைசா கூடி இருக்கு. அப்ப 20 70 அப்படின்னு சொல்லி மூணு மூணா வந்துச்சுன்னா இந்த தடவை 2 ரூபா கூட வருதுன்னு வச்சுக்குவோம். இந்த நெக்ஸ்ட் மார்ச்சுக்கு, இது ஜூன், ஆமா நெக்ஸ்ட் மார்ச்சுக்கு ஒரு 2 ரூபா கூட வருதுன்னா 9க்கு மேல போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த ஒரு குவார்டருக்கு மாத்திரம். அப்புறம் நம்ம 4 குவார்டரையும் சேர்க்கும் போது தானே டிடிஎம், அது மாதிரி 9க்கு மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய இது என்ன இருக்கு, இபிஎஸ் ஓட டிடிஎம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க 2 ரூபா குறையத்தான் செஞ்சிருக்கு. அதனால இது டிக்ரீஸ் ட்ரெண்டு. ஆனா இந்த டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு ஆல்ரெடி இறக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அடுத்து வரக்கூடிய எஸ்டிமேஷனுக்கு என்ன இருக்குமோ அதை நோக்கி இது பயணமாகும். அடுத்து வரக்கூடிய எஸ்டிமேஷன் பாசிட்டிவா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா இவங்க கொஞ்சமா கரெக்ஷன் எடுத்துட்டு மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நெக்ஸ்ட் குவார்டர்ல என்ன ரிஸ்க் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, சேலஞ்ச் இருக்கு, ரிஸ்க் இல்லை சேலஞ்ச் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க 7 எக்ஸிட் ஆக போகுது. அப்ப 7க்கு மேல இவன் எடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. 7க்கு மேலே எடுத்தா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாக இருக்கும், 7க்கு கீழே எடுத்தான்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகும். அப்படி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளேயே வந்துச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட்டாக கொஞ்சம் கீழே கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.18% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.34% 0.34% ஏற்றி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம எடுத்திருக்கக்கூடியது புக் ப்ரைஸ் வந்து 137, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸ் 257. இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா 14.53 இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது நமக்கு வந்து 7, 6.97. அப்ப 7க்கு மேல அவங்க எடுக்கணும். 7 எடுத்தாங்கன்னா மாத்திரம்தான் இந்த சைடு இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் மேட்ச் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா கீழே இறங்கிடும். ஆனா எஸ்டிமேஷன் என்ன சொல்லுது நமக்கு? 5.35ன்னு சொல்லுது. 5.35னா ஒரு ரூபா கம்மியாயிருது. அப்படி ஒரு ரூபா கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க 20 கிட்டக்க வந்து நிற்கும். அப்ப கீழே கொஞ்சம் சைடுவேஸ்லயோ இல்லாட்டி கீழே இறங்குறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள எப்ப இந்த எஸ்டிமேஷன் ட்ரூ ஆச்சுன்னா. சரி, நெக்ஸ்ட் குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம இந்த எஸ்டிமேஷன் தான் நமக்கு ஒரு வெளிச்சம். இப்போ கையில நம்ம கண்ணால பார்க்கக்கூடியது அப்படின்னு சொன்னா அப்ப இதையும் நான் டிவைட் பண்ணிக்கிறேன், அடுத்த குவார்டருக்கு என்ன வருமோ அதை நான் பார்த்துக்கிறேன், அது சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இப்ப நமக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் 21.5, குமுலேட்டிவ் 14.5 இருக்கு. ஸோ இப்போ 6.5 இல்லாட்டி 7 எடுக்கலாமான்னா எடுக்கலாம். இப்படியும் ஒரு இன்ஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ 7 எடுத்தோம் அப்படின்னு சொன்னா மீட் அவுட் ஆயிருது, கரெக்ஷனே வராம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 7 எடுக்கிறாங்கன்னா. ஆனா எஸ்டிமேஷன் நமக்கு என்ன சொல்லுது? 5.37. அதனால இது கொஞ்சம் கீழே இறங்கிட்டு மேலே ஏறப்போதா, இல்லாட்டி பேலன்ஸ் 7 இவங்க எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு மேலே ஏறப்போதான்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ எனிவே நம்ம வந்து செக் பண்ணிக்குவோம். இப்போ நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இவன் வந்து நம்மளோட நார்மல் இந்தியன் பிஹேவியரை தாண்டி இந்தியாவோட மார்க்கெட் கண்டிஷன், அதாவது ப்ரைஸ் மூவ்மெண்ட் கண்டிஷனை யதார்த்த நிலைக்கு தாண்டி தான் இவன் ஓடிக்கிட்டு இருக்கிறான். அதனால நம்ம வந்து எக்ஸ்பொனன்ஷியலுக்குள்ள நம்ம பார்க்குறோம். எக்ஸ்பொனன்ஷியலுக்குள்ள நம்ம பார்க்கும்போது சப்போஸ் இவன் வந்து 700 உடைச்சான்னா 1000, 1800 இதெல்லாம் பிளாஸ்டில் இருக்கு. எக்ஸ்பொனன்ஷியல்ல என்ன இருக்கு? சரி, நமக்கு வந்து இந்த இவங்க வந்து அந்த செபி இருந்து ரூல்ஸ் எல்லாம் மாத்துறாங்க, சார்ட்லாம் காமிக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நான் வந்து இந்த இடத்தோட நான் நிப்பாட்டிக்கக்கூடிய சூழல் உருவாகும். இப்போ வரைக்கும் நம்ம அப்படியே காட்டிக்கிட்டே போவோம். நம்ம செய்யறது ரைட்டுன்னு நம்ம சரியா செய்யறோங்கிறது எனக்கு நம்பிக்கையா இருந்தா கூட அரசாங்க கோழி முட்டை எப்படி வேணாலும் கையாளும் நம்மளை அப்படிங்கிறதுனால நம்ம அந்த ரிஸ்கையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆல்ரெடி இவன் வந்து எவ்வளோ ஹைட் வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி இவன் வந்து 1165 ஹைட் வச்சிருக்கிறான். அப்போ 1165க்கு மேலே போச்சுனாக்க 1283லேருந்து 1468க்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னா 821 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 500 to 600, 714 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா 500 to 600, 411 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து டவுன் ட்ரெண்டுக்குள்ள இனிஷியேட் ஆயிருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அப்படி வந்ததுன்னா அது டவுன் ட்ரெண்டு கீழே வந்துச்சுன்னா அப்போதைக்கு பார்ப்போம். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டுக்குள்ள இவ்வளோ இறங்குமான்னு தெரியாது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 334லேருந்து 267, இதை நான் சார்ட்ல மார்க் பண்ணலை, 411 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த நிலை இருக்கு. 390 வரைக்கும், 411 390 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் நம்ம யோசிக்கலாம். இப்படிப்பட்ட இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல R1 அப்படிங்கிறது 714லேருந்து 840ங்கிற ஒரு ரேஞ்ச் இருக்கு. இப்போ 814 840 வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இது சைடு வேஸ்க்குள்ளேயே தான் போறான். இந்த மிட் பாயிண்ட் 879, இந்த மிட் பாயிண்ட் 657, இதுக்குள்ளேயே தான் கொஞ்ச நாளா சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் திருப்பி வந்து அந்த 7ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போகலாம், அப்புறம் திருப்பி கீழே இறங்கலாம். அது குறைஞ்சிச்சுன்னா கீழே இறங்கலாம். ஆனா அதுக்கு அடுத்தது 2026ஓட எஸ்டிமேஷன் வந்து 36ங்கும் போது ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இருந்தே அவன் கொஞ்சம் கூட கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி எடுத்தா அப்படின்னு சொன்னா மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி மேலே போனான்னா 879 உடைக்கும் போது R2 918ல இருந்து 1137, அதையும் உடைச்சு இவன் போறான் அப்படின்னு சொன்னா 1225, 1308, 1496, இதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கணும். சப்போஸ் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னா இவன் 714 714 கீழே உடைச்சிட்டு 657ல சப்போர்ட் எடுக்காம கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா 600 to 500 இது வந்து சப்போர்ட் பாயிண்ட். அதையும் உடைச்சான்னா 411 ஒரு சப்போர்ட் பாயிண்ட். அதுக்கு கீழே வந்தான்னா 300 கீழே வந்துடும், 300 330 கிட்டக்க ஓடியாந்துரும். ஸோ இப்போ இதெல்லாம் தான் இவனுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பா நம்ம பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.